தெரிய ம்.
நீ இப்படி இப்படி திரும்பி படு.
தெரியாது எனக்கு படிக்க தெரியாது. எஸ்கே டெவில் ஜெயக்குமார் அண்ணா குட் நைட். மினியா நல்லா இருக்கேன்.
கொஞ்ச நேரம் படு, மருந்து குடிக்கிறதுல
யா நீ எப்படி இருக்க? மோட்டிவேஷனல் ஒன்லி அக்கா சொல்லு தம்பி. அம்மா இப்பயாவது ஏதாவது வருமானம் வருதாம்மா? ம் வருதுங்க. நான் யூடியூப்ல ஃபர்ஸ்ட் மாதம் சேலரி எடுத்துட்டேன். போன மாதம் தான் வந்துச்சு. அம்மா மலையாளம், அதான் நான் சொன்னேன் நீங்க மலையாளின்னு. ஆமா ஆமா, என்னோட அம்மா மலையாளி தான். நான் Coimbatore. சேச்சி எனக்கு உடம்பு சரியில்லை. அப்படியே தரும். சரி சரி, எப்படி அக்கா இருக்க? நல்லா இருக்குங்க. கண்ணங்கள் நல்லதா? ஏன் அவ சவுண்டு வச்சு கேட்டுட்டு இருக்கா? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
போதும். நான் சொன்னேன் பண்ணிட்டேன் பண்ணு
எடுத்துரு, அவ்வளவுதான். படிக்கிற வழி பாரு.
சொன்னா கேட்கணும்.
ஐயோ முடியல, இப்பவே கண்ணை கட்டுதா? ஏன் கண்ணை கட்டுது உங்களுக்குலாம்? அழகான ராட்சசியே அக்காவா இருக்கிறியே பாரு பேபி. அண்ணா எப்படின்னா இந்த ராட்சசியை கல்யாணம் பண்ணி சமாளிக்கிறீங்கன்னு.
யார் இது கேட்டது?
எஸ்கே ஆமா, ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறான்.
எஸ்கே தானே. இன்னைக்கு எஸ்கே வந்து நல்ல சரியான பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்கு.
சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்க. மோகன் மோகனப்பிரியா நல்லா இருங்க ஒரு நிமிஷம். ம். நல்லா இருக்காங்கம்மா மோகனப்பிரியா. தங்கச்சியா அன் அணியன்னு சொல்லுவீங்களா என்ன? ஆமா அணியன்னு இல்ல, அணியத்தி. தம்பிக்கே அணியன்னு சொல்லுவாங்க. சந்தோஷ்குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் அண்ணா. உம் தேஜுமா ஒண்ணும் ஆகல. ஒய் என்ன ஆச்சு அக்கா? மலையாளம் நல்லா தெரியுமா? இல்ல மலையாளம் ஃபுல்லா புரியும், பேசுவேன் ஓரளவுக்கு பேசுவேன், அவ்வளவுதான்.
தருண் ப்ரோ வரேன், ஒரே செகண்ட் தான், பையன் பல்லு வலின்னு இருக்கான்.
எக்கோ வாங்க. மோட்டிவேஷனல் ஒன்லி சொல்லு தம்பி. நீங்க மட்டும் ட்ரிப் போயிட்டு வந்தீங்க, நாங்க தான் பாவம். இல்ல விஜய், கண்டிப்பா எங்கேயும் உண்மையா சொல்ற போகல. போன மாதிரி தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன், லைவ் போட்டிருப்பேன். ஓகேம்மா ஓகேம்மா. யாஸ் சரவணகுமாரண்ணா ஹாய்ண்ணா. ரமேஷ் யூ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. சேச்சியை யாரும் கலாய்க்காதீங்க. அவனுக்கு என்ன கலாய்க்காம தூக்கம் வராது. எஸ்கே எனக்கு மலையாளம் தெரியாது, உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். சகோ நான் ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஏன் அப்படியா? ஓ ஆமால்ல, பொங்கல் அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் வைப்பாங்க மதுரையிலயா? சப்பா. சரவணகுமாரண்ணா ஹாய்ண்ணா. பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சா? ஐயையோ. மலையாளம் படிக்க தெரியலைன்னா மலையாளம் பேசுறது கூடாது. மனசுல என்ன மனசுல அக்கா ஃபர்ஸ்ட் மா
அப்படின்னு சொன்ன
ம் டென்குள்ள எடுத்தேன் எஸ்கே. பத்தாயிரத்துக்குள்ள எடுத்திருக்கேன் சேலரி.
பேசி பேசிட்டா.
யூடியூப் சேலரி ஃபர்ஸ்ட் மாசம்.
ம் பேசி பேசிட்டா.
அது மந்த்லிலாம் வராது. நம்ம வீடியோஸ் போட்டோம்னா அத பொறுத்து இருக்கு.
ம் அது பொட்டு இது
நம்ம வீடியோஸ் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு இருக்கு. நம்ம நெறைய போட்டோம்னா சீக்கிரம் மாசத்துல எடுத்துடலாம். ரெண்டு மாசம் ஆச்சு எனக்கு வரக்கு. ஜோ நான் உன்னை கலாய்க்கிறது நான் தான் பண்ணுவேன். உன்னை ஹாப்பி பண்றது தான் நான் தான் பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சுறது மட்டும்தான் மாம்ஸ் கிட்ட விட்டுருக்கேன். அதுவும் சும்மா கொஞ்ச கொஞ்ச நாள் தான். அப்புறம் நான் டேக் ஓவர் பண்ணீங்க. நம்பிக்கை இல்லாத ரைட்ஸா? எனக்கு புரியல.
செம்மையா போட்டு கலாய்ச்சிட்டு இருக்க மறுபடியும்.
தேஜுமா எஸ் கொஞ்சம் சரியில்லை, பேக் பெயின். ம். நான் இல்ல சிஸ்டர், அது பத்து மணி டாக்டர் பழனி பேரு நான் டெலீட் பண்ணிட்டேன். ஆமா மகேஷ் அண்ணா, நீங்க இந்த ஐடியிலே வாங்கண்ணா. எனக்கு நாளைக்கு பேஸ்கெட் பால் பிராக்டிஸ் இருக்கு. ஓ ஓகேம்மா, ஓகே. சாரி, உங்க லைவ்ல நாளைக்கு லைவ் முடியிற வரை பார்க்குறேன் அக்கா. Bye, miss you law miss you lot. Good night அக்கா. குட் நைட்டுங்க கண்ணன். கண்ணன் குட் நைட்டுங்க, பாய். சரவணகுமார்ண்ணா ஹாய். சேச்சி மச்சான்னா வர சொல்லு. வா விபி. அக்கா மூஞ்சி பக்கத்துல எடுத்துட்டு வராதீங்க, நாங்க நைட்டு தூங்கணும்.
அதான் அதான் பன்னெண்டு வரையும் பேசுறேன். நிமிஷம் இப்பதான் இங்கே வரியா? எவ்வளவு இது போயிடுச்சுன்னு தெரியுமா?
ஏம்பா என்ன ஒண்ணு இல்ல ஓட்டிட்டேன் ஓட்டிட்டேன்.
படுத்து கட்ட குட்டி டினி வா.
டீட்டெயிலா ஏன் எவ்வளோட சேலரி எடுத்திருப்பேன் நான் யூடியூப்ல? அது டி கரெக்டா சொல்லு. ஒன்பதாயிரத்தி யூடியூப்ல எடுத்த அமௌண்ட் அது எவ்வளோன்னு சொல்லு.
ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பது.